ஹலோ, வாழ்க வளமுடன். Welcome to Vignesh Kitchen. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அருகில் இருக்க சுவாமிமலை கோயில் தான் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அல்வா வியாபாரம் பண்ணுறாரு. இந்த அல்வா வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை அல்வா முந்நூறு ரூபாய் வந்து ஒரு கிலோ வியாபாரம் பண்ணுறாரு. டேஸ்ட் சூப்பராக இருக்குது. சுட சுட கோயில் வாசலில் கிடைக்குது. சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு இங்கே வந்து கண்டிப்பாக அல்வா சாப்பிடுவாங்க. இவரோட பேர் வந்து ஆறுமுகம் அண்ணன்னு பேர். கடந்த நாற்பது வருஷமா வந்து இவர் மட்டும் பண்றாரு. இவர் அப்பா காலத்துல இருந்து பண்றாரு. பதினஞ்சு வருஷம் முன்னாடி நான் இந்த அல்வா சாப்பிட்ருக்கேன் அவங்க அப்பா இருக்கும்போது. அவங்க அப்பா வந்து ஐம்பது வருஷமும் இவர் நாற்பது வருஷம், தொண்ணூறு வருஷம் பாரம்பரியம் சுவை மாறாத ஒரு சூப்பரான அல்வா இன்னும் அதே டேஸ்ட்ல இருக்கும். எனக்கு ரொம்ப மனசுக்கு பிரமிப்பாகவும் சந்தோஷமாவும் இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்களும் சுவாமிமலை வந்தீங்க அப்படின்னா முருக தரிசனம் பண்ணிட்டு இவரையும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. இவர் இருக்காரு, இவர் பேர் ஆறுமுகம்.
ஆ ஆ, அப்பா பேர் ஆறுமுகம், என் பேர் கலிமூர்த்தி.
ஆ இவர் பேர் கலியமூர்த்தி, உங்க அப்பா பேர் ஆறுமுகமா. இங்க பாருங்க எல்லாமே இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வியாபாரத்துல வந்து அவங்களுக்கு ஒரு குடும்பமே வந்து ஒரு குடிசை குடும்பமே வந்து இதனால அவங்க குழைக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றாங்க. ஸோ தொண்ணூறு வருஷம் பாரம்பரியம் மாறாம சுவை மாறாம ரொம்ப அற்புதமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கலை வந்து இன்னும் மென்மேலும் வளர்ந்து வரணும். ஸோ உங்களை மாதிரி இருக்கிற சப்போர்ட் பண்றவங்க வந்து கண்டிப்பா இந்த மாதிரி இருக்கிற லோக்கல் பீப்புளை சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சாப்பிட்டு பாருங்க, சுவை மாறாம இருக்கும். பாருங்க, நானே வாங்கிட்டேன். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரையும் உங்ககிட்ட விடைபெறுவது உங்கள் விக்னேஷ். நன்றி, வணக்கம்.